அடுத்ததாக சுக்ரீவன் மூலமே யதார்த்த மானுடத்தை கம்பன் பெரிதும் வெளிப்படுத்துகிறான் என்ற அணியிலே பேசுவதற்காக என் அன்பு சகோதரர் தாமல் சரவணன் அவர்கள், கோ சரவணன் அவர்கள் பேச வருகிறார். இன்றைய இளைய பேச்சாளர்களுக்குள்ளே நான் ரொம்ப மதிக்கிற ஒரு பேச்சாளன் இவர். ஆழமாக கற்று ஆழமாக சிந்தித்து தர்க்க அறிவோடு பேசுகிற அவருடைய பேச்சை பல இடங்களிலே கேட்டு நான் ரசித்திருக்கிறேன். இன்றைக்கும் அவர் பேச்சை கேட்க ஆர்வமாக இருக்கிறேன். ஒரே ஒரு கேள்வி, அதை நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்க வேண்டுமோ என்னவோ தெரியவில்லை. யதார்த்த மானுடம் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள் பேச்சாளர்கள். மானுடத்துக்கும் யதார்த்த மானுடத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னீர்களேயானால் தீர்ப்புரைக்க எனக்கு அது வாய்ப்பாக இருக்கும். அதை மட்டும் மனதிலே கொண்டு உங்கள் பேச்சை ஆரம்பியுங்கள்.
செங்கையில் மான் தூக்கி, செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்குமிங்கும் தேடி எவரும் கண்டிராத காலை தூக்கி, ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே.
சபாஷ்.
பேரன்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும் அறிவு சார்ந்த பேச்சாளர் பெருமக்களுக்கும் கம்பனை சுவைக்க திரளாக வந்து அமர்ந்திருக்கிற கம்பன் சுவைஞர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். முன்னொரு காலம் ராமனினுடைய அடிப்பொடி சாபத்தில் இருந்த கல்லுக்கு உயிர் கொடுத்தது. பின்னொரு காலம் சா கணேசனார் என்கிற கம்பன் அடிப்பொடி ராமாயணத்தை சூழ்ந்த சாபத்தை நீக்கி இருளகற்றியது.
ம் ம்
அந்த இருளகற்றிய அற்புதமான திவ்ய தலம் என்கிற பெருமையை காரைக்குடி பெற்றிருக்கிறது என்பதும், அந்த காரைக்குடியிலே நடக்கிற வரலாற்று சிறப்பு மிகுந்த பல மேடைகளை கண்ட காரைக்குடியில் இந்த மேடையில் அடியே நிற்பதிலும் இந்த நேரத்தில் இறைவனுக்கு நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம் ம்
ஐயாவுடைய கேள்வியோடு தொடங்கிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி எள்ளரிசி அக்கா அவர்கள் பேசிவிட்டு போனார். அவர் ஒரு நியாயமான வாதம் வச்சார். சுக்ரீவன் குரங்கு, கும்பகர்ணன் அரக்கன். அக்கார்டிங் டு the statement Ilakkuvan தான் மனுஷன். எனக்கு தெரிஞ்சு எந்த மனுஷன் பதினாலு வருஷம் தூங்காமையே உட்கார்ந்து நிற்பான்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, நீங்க சொல்றபடி பார்த்தாலே இலக்குவனே மனுஷன் சொல்ல முடியாது, அவனே ஆதிசேடனுங்கிற பாம்பு வகையறாங்கிறதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதனால அதெல்லாம் இங்க எடுத்துட்டு வர வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் அப்படி தலைப்பே மூணு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஐயா கேட்டார், மனிதன் என்றால் என்ன, யதார்த்த மனிதன் என்றால் என்ன?
சொல்ல போனா இந்த தலைப்பு கொடுத்ததுலேருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் நான் தலைப்பை பற்றி யோசிச்சனோ இல்லையோ, இந்த தலைப்பு மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்க சொன்னதுதான், மகாகவி பாரதி கம்பனுக்கு ஒரு ஒரு அடைவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். இப்போ இன்னைக்கு பத்திரிக்கை எடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு அடைவு வந்துடுது. சொல்லின் செல்வர், நாவித்தகர், நாக்கு நர்த்தகி, ஏதோ ஒன்று ஒரு ஒரு கொடுத்துட்றாங்க. அப்படி இல்லைன்னா விஜய் டிவி புகழ், சன் டிவி புகழ்னு சொல்லி பேர் போடுற வழக்கம் வந்துருச்சு இப்போலாம். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஒரு முறை சன் டிவியில் வந்துட்டா சன் டிவி புகழ் அப்படின்னு போட்டுக்கிறாங்க.
ம்.
சன் நியூஸில் கூட தான் திருடிட்டு பத்து முறை அரெஸ்ட் ஆகி வருவான், சன் நியூஸ் புகழ் திருடன்னு போட்டுக்க முடியுமா? வேணும்னா விஜய் டிவி பிரபலம்னு போட்டுக்கலாம். ஏன்னா பிரபலம் வரும் போகும், புகழ் என்பது அவர்கள் செய்கையால் ஒரு முறை வந்தால் திரும்பி போகாதது.
ம் ம்.
ஒரு அடைவு இருக்குல்ல, என்ன பேர் கொடுக்கணும்? பாரதி கம்பனுக்கு ஒரு அடைவு கொடுக்கணும்னு யோசிச்சு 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 என்ன தெரியுமா கொடுத்தாரு? கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும். என்ன அடைவு தெரியுங்களா? கம்பனை மனுஷன் சொல்லுகிறார், அவ்வளவுதான். ஏன் அவன் மனுஷன் தானே, அவரை மனுஷன் சொல்றது என்ன பெரிய பெருமை வேண்டியிருக்கு? இப்ப எனக்கு அடுத்த ஒரு கேள்வி வந்தது பாரதி கிட்ட, ஆமா இவர் கம்பனையே மனுஷன் தான்னா அப்ப என்ன நம்மளெல்லாம் என்ன சொல்றாரு? பாரதி ஒரு இடத்துல ரொம்ப அழகா சொல்லுவார் சுயசரிதையில, உலகம் எனும் ஒரு பெரும் கனவு, அதிலே உண்டு உறங்கி இடர் செய்து செத்திடும் கலக மானிட பூச்சிகள் நம்மளெல்லாம் சொல்லிட்டார். நம்மளெல்லாம் கொண்டு வந்து எதுல வச்சுக்கிறாருன்னா மனுஷ வகையறாலே இல்லை, நம்மெல்லாம் நம்மெல்லாம் அண்டர் the இன்செக்ட்ஸ்குள்ள வச்சுக்கிறார், அவ்வளவுதான் நம்மளை வச்சிருக்காரு.
பூச்சி
அதை மீறி இன்னும் வேற யாராவது இருக்காங்களான்னு கேட்டா, மனுஷன் சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டா பாரதி கொஞ்சம் நிமிர்ந்து சொல்றார், சொல்லுவேன் மனுஷன். யாரை சொல்லுவீங்க? பல கிழங்கதைகள் பேசி சொத்து போகும் வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு மனுஷனுக்கு முன்னாடி வேடிக்கைன்னு போட்டு சொல்றார்.
பேடிச்சோறுன்னு ஏதோ.
ஆ தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி இதெல்லாம் செய்யறவன் வேடிக்கை மனுஷன்ட்டார். பாரதி கிட்ட யதார்த்த மனுஷனுக்கு மனுஷன் சொல்றதே பெரிய விஷயம் பாரதி. அதுதான் கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும். சார் நான் ஒன்று சொல்லவா, நம்மெல்லாம் மனுஷன்னு பேர் எடுக்கிறதே உண்மையிலே பெரிய விஷயம். வள்ளலார் ஒரு கோயிலுக்கு போனார். அங்கே ஒரு நிர்வாண துறவி இருப்பார். அவருடைய வேலை என்னன்னா, யார் வந்தாலும் துபார் நாய் போது, துபார் நரி போது, துபார் கழுத போகுதுன்னு அவங்கள சொல்லுவார். வள்ளலார் போகும்போது அணுக்கு தொண்டர்கள் போகாதீங்க அங்கே, அவர் ஒரு நிர்வாண துறவி இருக்காரு, அவர் இப்படி ரொம்ப பேசுவார். வள்ளலார் சிரிச்சுக்கிட்டே போனார். வள்ளலார் போன உடனே அவன் வேகமாக துணி எடுத்து தன் நிர்வாணத்தை மறைத்து கொண்டு, இதோ ஒரு மனிதன் போகிறான் என்று சொன்னார் அந்த நிர்வாண துறவி. இப்ப நீங்க யோசிங்க, மனிதன் என்கிற அடைமொழி நமக்கானதே அல்ல, அது கம்பனை போன்றும் வள்ளலாரை போன்றும் பெரிய ஆட்களுக்குத்தான் அது சொந்தம். அப்ப நமக்கெல்லாம் என்ன வார்த்தை சொந்தம் என்றால் அதுதான் இன்றைய தலைப்பு, யதார்த்த மனிதர்கள்.
ம் ம்
அது என்ன யதார்த்த மனிதர்கள்? பதார்த்தம் தெரியும், அது என்ன யதார்த்தம்? ஒரு வடச்சொல் யத் அர்த்த என்று இணைந்த ஒரு சொல், இரண்டு சொற்களின் கூட்டமைப்பு இது. இதுக்கு என்ன பொருள்னு தமிழ்ல ரொம்ப எளிமையா போனீங்கன்னா எழுத்தாளர் ஜெயகாந்தன் போகிற போக்குல ரொம்ப அழகா சொல்றார். சில படம் பார்த்துட்டு வந்தா நம்ம சொல்லுவோம், இந்த அந்த அந்த ஹீரோ ரொம்ப யதார்த்தமா நடிச்சுக்கிறார் அப்படின்னா என்ன? ஜெயமோகன் சொல்றார், பொதுவா சினிமாலலாம் ஒரு ஹீரோ முன்னாடி ஐம்பது பேர் வந்து நிற்பான், ஐம்பது பேரை ஒரே ஒரு ஹீரோ அடிப்பார். அறுபது பேர் லாரியில வந்து இறங்குவான், ஒரே ஒரு ஹீரோ நின்று அறுபது பேர் அடிப்பார். ஆனா சில படங்கள்ல ஒரு ஹீரோ முன்னாடி ஒருத்தன் தான் வந்து நிற்பான், அந்த ஒருத்தங்கிட்டயே அடி வாங்கி அடி வாங்கி உருண்டு பிறண்டு ரத்தம் வந்து நிற்பான். ஏன்னா இதுதான் சாதாரணமாக ஒரு மனிதன் சண்டை போடுவது. அதுக்கு என்ன பேர் வைக்கிறோம்னா இவன் யதார்த்தமான ஹீரோங்கிற. அப்ப எது யதார்த்தம் என்றால் ஜெயமோகன் சொல்லுகிறான், உள்ளது உள்ளபடியே எவன் ஒருவன் வாழ்கிறானோ அவன் தான் யதார்த்த மனிதன் என்று சொல்லுகிறான்.
சபாஷ்.
உள்ளது உள்ளபடினா என்ன தெரியுமா? பதினாலு வருஷம் தூங்காமல் கட்டிய மனைவியை பற்றி கூட நினைத்து பார்க்காமல் ராமனோடவே போவது யதார்த்தம் இல்லை. எது தெரியுமா யதார்த்தம்? தப்பு செய்யணும், குடிக்கணும், குடிச்சிட்டு போதையில படுக்கணும், படுத்துட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் இனிமே குடிக்க கூடாதுடான்னு தன்னை திருத்தி கொண்டு மீண்டும் நல்ல வாழ்க்கைக்கு வாழணும். அதுதான் யதார்த்த மானுடம்.
ம் ம் ம்
எவன் யதார்த்த மனுஷன்னா கோபப்படுவான், சண்டை போடுவான், அழுவான், ஏமாற்றம் அடைஞ்சிருவான், தப்பு பண்ணுவான், திருந்துவான், நல்லவனா வாழணும்னு முயற்சி பண்ணுவான். இதெல்லாம் யார் செய்கிறார்களோ அதுதான் யதார்த்த மானுடம் என்றால் இந்த மூன்று பேரில் அப்படி ஒரே ஒரு பாத்திரம் தான் இருக்கிறது, அதுதான் சுக்ரீவன்.
ம் ம் ம்
பாருங்க, உயிருக்கு பயந்துன்னு போய் உட்கார்ந்து இருக்கிறான். பொண்டாட்டியை கூட காப்பாற்ற போக முடியல. ஏன்? வெளியே மலையை விட்டு வெளியே வந்தா பொண்டாட்டி போதில் இவன் முதல்ல போயிடுவான், உயிர் மேல பயம். ராமன் ஒரு அடைக்கலம் வந்த பிறகு அவனோடு சேர்ந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறான், அண்ணனை தான் கொல்லணும்னு போறான். ஆனால் அதே அண்ணன் சொத்து விழுந்த விட்ட பார்த்த உடனே மார்பிலை அடித்து கொண்டு மண்ணிலே விழுந்து சுக்ரீவன் அழுகிறான் என்றால் எது யதார்த்த மனுஷன் தெரியுமா? தனக்கு ஒருத்தன் தவறு செஞ்சது அண்ணன் போது கோபப்படுவதும், அதே அண்ணன் மார்பிலே வில் வாங்கி அம்பு வாங்கி வீழ்ந்த போது அண்ணா போயிட்டேன்னு அழுவதும் தான் யதார்த்தம் என்றால் அந்த யதார்த்த மானுடன் தான் சுக்ரீவன்.
ம் ம் ம்
அவன் அதை அவன் அதை போகிற இடங்களில் எல்லாம் பிரதிபலிக்கிறான் என்று சொல்லுகிறோம். சார், நான் இன்னொன்னு சொல்றேன், யதார்த்த மானுடத்தினுடைய மிகப்பெரிய குணம் எது தெரியுமா? அவன் பலவீனமானவன். அது எதுக்கு ரொம்ப பலவீனமானவன் தெரியுமா? அன்புக்கு ரொம்ப பலவீனமானவன்.
ம்.
இவங்க சொன்னாங்கல்ல கூட்டணின்னு, ஒருவேளை மத்தியானத்துல நியூஸ் பார்த்துட்டு அந்த பரபரப்போட வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs>
இது ஆறு பேர் கொண்ட கூட்டணி இல்லை, கூட்டணிக்காக சுக்கிரீவன் போய் சேரல. அது இந்த மன்றத்துக்கு நான் சொல்லணும். ராமனோடு சேர்ந்தா ராமன் எனக்கு ஆட்சி கொடுத்தா என் மனைவியை மீட்டு கொடுப்பான், அதனால நான் ராமனோட சேர்ந்துக்கிறேன்னு சுக்கிரீவன் ஒருபோதும் சேரவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சொல்லவா? ராமன் வந்து உட்கார்ந்து மலையில சாப்பிடுற வரைக்கும் தன் மனைவியை அண்ணன் கவர்ந்து கொண்டு போனான் என்கிற உண்மையை கூட சொல்லாமல் மௌனமாக இருந்தவன் சுக்கிரீவன். ராமன் கேட்கிறான், பரிமாறணும்னா பொண்டாட்டி தானே பரிமாறணும், எங்க காணோம்னு கேட்கும்போது சுக்கிரீவன் தலைகுனிந்து இருக்கிறான். அனுமன் பேசுகிறான், இவள் மனைவியை வாலி கவர்ந்து கொண்டு போய்விட்டான். இப்ப ராமன் பார்க்கறான் ஒரே வேவ்லென்த், ஏன்னா அவன் மனைவியை தூக்கிட்டு போயிட்டான்ல. இப்ப ராமன் சொல்றான், என் மனைவியை இழந்த நான் இருப்பதை போல நீயும் இருக்கிறாய் என்றால் உன் மனைவியை மீட்டு கொடுத்து விட்டு தான் என் மனைவியை நான் தேடப் போவேன் என்று ராமன் சொல்லுகிறான். அப்போ இங்க எங்கேயும் இந்த கூட்டணி பழி வாங்குவதற்கான கூட்டணி அதெல்லாம் இல்லை.
ரெண்டு நிமிஷம்.
இதை எங்கே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்னா, சுக்ரீவனே பேசுகிறான். என்னன்னு, சீதையுடைய நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தான். இந்த பாருங்க கீழே கிடச்சிது சீதையோட நகையா இது. ராம அதை திறந்து பார்க்கறான். மேகலையை பார்க்கும்போது சீதையினுடைய அந்த உடம்பு, ஆரத்தை பார்க்கும்போது கழுத்துன்னு சீதையே தெரியுத உடனே அழ ஆரம்பிச்சிடறான். யதார்த்த மனுஷன் யார் தெரியுமா? அவனுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கும். ஆனா அவன் பக்கத்துல எவனா ஒருத்த ஓன்னு அழுதான்னா அவன் கஷ்டத்தை மறந்து அவன் கையை பிடிச்சிட்டு விட்றான், நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்றவன் தான் யதார்த்த மனிதன். சுக்கிரீவன் சொல்றான், இப்ப அவனை பத்தி மறந்துட்டான். என்னுடைய சிறு குறை முடித்தல் ஈண்டு ஓரி, ஏ என் பொண்டாட்டி கூட்டு போனதா சின்ன பிரச்சனை, அது விட்டுரு. எது அவர் பொண்டாட்டி போனதெல்லாம் சின்ன பிரச்சனையா? என்னுடைய சிறு குறை முடித்தல் ஈண்டு ஒருகி பின்னுடை தாயினுமாக போதுரும் மின் இடை சாணகியை மீட்டு மீள்துமால் பொன்னுடை சிலையினாய் விரைந்து போய். இப்போ உடனே போய் சீதையை பிடிச்சிட்டு வந்து காப்பாற்றுவோம், அதுக்கப்புறம் என் முன்னாடி பத்தி பார்த்துக்கலாம்னு ஒருத்தன் பேசுறான்னா, தன் துன்பத்திலும் பிறர் துன்பத்தை தன் துன்பமாக நினைக்கிற யதார்த்த மானிடத்தை சுக்ரீவன் தான் வெளிப்படுத்துகிறான் என்பதை இந்த மேடையில் சொல்லி நிறைவாக ஒரு கருத்து. அவங்க குரங்குன்னு சொன்னாங்க, அடுத்து வரவங்களும் அதை சொல்லுவாங்க. அப்புறம் நான் எங்கள் அம்மாவோட பேசிட்டு இருந்தேன், பர்வீன் அம்மாவோட. அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. எப்படியும் அமைப்பின்படி அவங்க முதல்ல பேசி அப்புறம் நான் பேசியிருக்கணும். இது ஒரு யதார்த்தம், நாங்கள் முதல்ல பேசி அவங்க ரெண்டாவது ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, கம்பன் ஒரு யதார்த்த மானுடத்தை காட்டுகிறான் என்றால் அவனை இந்த சமூகம் பின்பற்றுவது போல இருக்கணும். ஒரு குடிகாரனையா யதார்த்த மானுடனாக நாம் காட்ட முடியும் என்று அவர் என்னிடம் பேசிய போது எனக்கு ஒன்று தோன்றியது. கம்பன் ஒருபோதும் குடிகார சுக்ரீவனை காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த பாத்திரத்தை படைக்கவில்லை.
ம்.
நான் இன்னும் சொல்லுகிறேன், இன்றைக்கு அறிவியல் சொல்லுகிறது மனிதன் எதிலே இருந்து தோன்றினான் என்று கேட்டால், இன்றைக்கு அறிவியல் சொல்கிறது மனிதன் எதிலிருந்து தோன்றினான் என்றால் குரங்கிலே இருந்து தோன்றினான் என்று சொல்கிறது. நான் இன்னும் சொல்லுகிறேன், அப்படி எந்த குரங்கிலே இருந்து ஒருவேளை மனிதன் தோ பரிணமித்திருக்கலாம் என்று கேட்டால் அந்த குரங்கின் பெயர் சுக்ரீவன்.
அது எங்க தெரியுமா சொல்றேன், இதோட முடிச்சுக்கிறேன். அண்ணனோட போய் சண்டை போட போகும்போது லக்ஷ்மணன் சொல்றான், என்ன சொந்த அண்ணனையே சாவடிக்க நம்மளை கூட்டு வந்திருக்கிறானே, இவனை நம்பி தான் நம்ம சீதையை தேடணுமான்னப்ப ராமன் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், இப்பித்த ஆய விலங்கின் ஒழுக்கினை பேசலாமோ? இது ஒரு அனிமல், இதை பத்தி நீ ஏன் பேசிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் ஒழுக்கம் இருக்கா என்ன? ராமன் சொல்லுகிறான், இப்பித்தாய விலங்கின் ஒழுக்கினை பேசலாமோ? எத்தாயின் வயிற்றில் பின் பிறந்தாரெல்லாம் ஒத்தால் பரதன் பெரிது உத்தமன் ஆதல் உண்டோ? பரதன் மாதிரி வந்துட முடியுமா எல்லாரும் அப்படின்னு சொன்ன அதே ராமன் பின்னாளிலே மீண்டு வந்து சுக்ரீவன் மன்னிப்பு கேட்கிறான், நான் குடிச்சிட்டு மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு. அப்ப இவன் சொல்றான், யாரு? சுக்ரீவன் சொல்லுகிறான், மன்னவா நின் பணி மறுத்து வைகி என் புல் நிலை குரங்கு இயல் புக்கினேன். நான் ஒரு அனிமல் மாதிரி நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடு. இப்ப ராமன் சொல்றான், அதுக்கு என்ன பதில்? தருவினைத்து ஆகையின் தாழ்விற்கு ஆகுமோ பரதன் நீ இணையன என்று சொன்னான். ஏய், உன்னை யாரு குரங்குன்னு சொன்னது? நீ என் தம்பி பரதனுக்கு ஈக்குவல் தான் சொன்னான். எந்த ராமன் இது குரங்கு பரதனுக்கு ஈடாகுமோ என்று சொன்ன அதே ராமனை நீ குரங்கு அல்ல என் பரதனுக்கு ஈடு என்று சொல்ல வைத்து குரங்கிலே இருந்து முதல் யதார்த்த மனிதன் பரிணமித்தான் என்றாலே அது சுக்ரீவன் தான் என்பதை ராமனே பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியோர்களே, அறிமுகத்திலே நான் சொன்ன செய்தியை சரவணன் அவர்கள் மேடையிலே நிரூபித்து போயிருக்கிறார். யதார்த்த மானுடன் யார் என்ற என்னுடைய கேள்விக்கு அவர் தந்த விடை மகிழ்ச்சி தருகிற விடையாக இருக்கிறது. பேச வரப்போகிற மற்ற அணி தலைவர்களும் இந்த யதார்த்த மானுடன் என்பதற்கான லக்கணத்தை சரவணன் சொன்ன லக்கணமாகவே ஏற்றுக்கொள்ளப் போகிறார்களா அல்லது வேறு வரைவிலக்கணங்கள் சொல்லப் போகிறார்களா என்று கேட்க ஆசையாக இருக்கிறேன்.